என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று பஞ்சபக்ஷ ரீதியாக உங்களுக்கு அடிக்கடி ஒரு விஷயத்தை நான் கொடுத்துக்கிட்டே வர்றேன். இந்த பஞ்சபக்ஷினா நிறைய பேர் என்னன்னே தெரியாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சித்தர்கள் வாழ்ந்த பகுதியில் நான் இன்றைக்கி காட்டு பகுதியில் பயணம் செஞ்சிட்ருக்கேன். இங்கே வந்து இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் என்பதால் இது வந்து ஒரு தெய்வத்துடைய சூரியனுடைய நட்சத்திரம். நம்மளுடைய ஆன்மா எப்பொழுதுமே வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இந்த காட்டுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய மலை, இதுக்குள்ளே தான் புலிப்பாணி சித்தர், மெய்கண்ட சித்தர், போகர் எல்லாம் வந்து முருகனுடைய நவபாசன சிலையை செஞ்ச இடம் இந்த இடம். இந்த பௌர்ணமி நாளில் இங்கே வரணும், இங்கே வந்து சில பிரபஞ்ச சக்தி கிடைக்கணுங்கிறதுக்காக இங்கே பௌர்ணமி நாளில் இது சிவனும் இங்கே இருக்கார். பௌர்ணமி நாளில் இங்கே அடிக்கடி வருவேன். இது ஒரு மலை பிரதேசமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தொந்தரவுகளும் நமக்கு இருக்காது. அமைதியான ஒரு சூழ்நிலையான இடம். சரி, இப்போது இந்த நட்சத்திர பச்சி வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. அரசு, ஊன், நடை, துயில், சாவு, இந்த மூன்று வகையான தொழில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா அது வந்து நல்லா ஒரு நல்ல நல்ல வளர்ச்சி அடையணும்னா நடை அப்படிங்கிற அந்த தொழிலை எடுத்துக்கணும். இதில் நிறைய ஒரு சூட்சமும் இருக்குது. நான் வீடியோவில் வந்து நான் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த சாஸ்திரம்ங்கிறது தவறான உங்கள் கையில் போய் மாட்டிடக்கூடாது நீங்கள். ஏன்னா இது வந்து நான் இது வந்து தாந்திரீகம் மாந்திரீகம் ரெண்டுமே இந்த பஞ்ச சாஸ்திரத்தில் இருக்குது. நான் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக ஆற்றல் சக்தியோடு நான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது மக்களுடைய துயரங்களை தீர்க்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் கொடுத்துருக்கேன்.